ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கொத்தமல்லி தழை எக்ஸ்ட்ரா இருக்கிறனால சட்னி அரைச்சி தொக்கு மாதிரி செய்ய போகிறோம் பாருங்கள். இந்த கொத்தமல்லி தழை நல்லா ஆஞ்சு காக்கல கொத்தமல்லி தழை ஆஞ்சு அறுத்து கழுவி வச்சுருக்குறோம் நல்லா. அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு, ஜீரகம், மல்லித்தழை எல்லாம் போட்டு அரைக்கணும். இது வெங்காயம் தாளிக்கிறதுக்கு, கருகாப்பில், க நடக்கலை பருப்பு, வரமிளகா, இப்படி ஒன்று, தக்காளி சேர்த்த மருந்து இப்போ சேர்த்திருக்கேன் பாருங்கள். இவ்வளோதான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த மல்லித்தழைக்கு தேவையான பொருட்கள் வந்து ம வறுக்கிறதுக்கு உளுந்து, கடலப்பருப்பு, மல்லி, சீரகம் இதெல்லாம் நல்லா வந்து பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இப்படி அரைச்சி வச்சுக்கிட்டால் ஒரு வாரத்துக்கு கெடாது, நல்லா இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஒரு நாளைக்கு வெளியில் இருக்கா, அப்புறம் ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ சாப்பாடு சூடாக சாப்பாடு ஆக்கும்போது அதை எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கலாம். அது உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு, மல்லி எல்லாமே இருக்குது. அதனால் குழம்புக்கு உண்டான பொருள்லாம் இதில் இருக்குது. அதனால் சாப்பிட்டுக்கலாம் நல்லா சேர்த்து. சிம்மில் கொஞ்சம் நேரம் வச்சு இது இப்படி லைட்டாக ரோஸ்ட் பண்ணணும். ம் பாருங்கள், இனி இறக்கலாம் இதை. ம் வரமிளகா காம்போடு தான் போடணும். போடணும். கருகாப்பிலை போட்டுக்கலாம். காஞ்ச கருகாப்பிலை தான் இதுக்கு போடணும். சும்மா கொஞ்சம் சைஸ்க்கு அது நம்ம மல்லித்தழை போடுறதுனால உப்பு, கல் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா முழங்கல் அடிக்காது. அது கூட கடலப்பருப்பு நடக்கலை, இது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காக நடக்கலை. ம் நீ எடுத்துக்கலாம். இது மல்லித்தழையும் வெங்காயம் வணக்கிறதுக்கு எண்ணெய், கொஞ்சம் கடுகு, வெங்காயம், ம் மல்லித்தழை சம்பளம் வைக்கிற மாதிரி வாங்கி செஞ்சுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும் சட்னி, உடம்புக்கு ரொம்ப நல்லது. கெட்ட கொழுப்பெல்லாம் எடுக்கிறது மல்லித்தழை.
ம் ம் இன்னும் நல்லா வேகட்டு, நல்லா வெந்துடும். வணக்கி இதெல்லாம் அரைச்சி அப்புறம் அரைச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறோம். கொத்தமல்லி தழை, தேங்காய், தக்காளி, வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா எண்ணெய் ஊற்றி வணக்கியிருக்கோம். இந்த எண்ணெயே போதும், ஏன்னா எண்ணெய் எண்ணெய் நிறையா இது பண்ணியிருக்கிறோம். அதனால் இது தொக்கு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. செஞ்சு பாருங்கள் நீங்களும். ம் இதெல்லாம் போட்டு அரைச்சிட்டு அப்புறம் இது போட்டு அரைச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறோம். மல்லித்தழை அரைச்சி வந்துருக்கோம். இனி தாளிக்கிறோம். பெருங்காயம் போட்டு கொஞ்சோண்டு கடுகு, அப்புறம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஏற்கனவே போட்டிருக்கோம் க கட்டி பெருங்காயம், இது கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் வரமிளகாத்தூள், மஞ்சத்தூள், அது இனி இது இதை போட்டுக்கலாம். இதை பாருங்கள், நல்லா இது அப்படியே வ எல்லாம் எவ்வளோ எண்ணெய் ஊற்றிங்கனாலும் இழுத்துக்கும். ஆனால் ஒரு வாரம் பத்து நாளைக்கு நல்லா வச்சு சாப்பிட்டுக்கலாம். வெளியூர் கொண்டு போகிறதாலும் கொண்டு போய்க்கலாம். கொஞ்சம் நிறையா எண்ணெய் ஊற்றி செஞ்சோம்னா கொண்டு போய் ரெண்டு நாளைக்கு தாங்கும். ரெண்டு நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். வேண்டாம் அப்போது கொஞ்சம் புளி வச்சா போட்டுக்கணும். அப்போ வந்து கெடாது புளி ஜாஸ்தி போட்டால். பாருங்கள், நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி கெட்டியாக வந்துருச்சு பார்த்தீங்கன்னா நல்லா. இன்னும் விட்டுட்டோம்னா நல்லா கெட்டியாகிக்கும். பாருங்கள், இந்த மல்லி சட்னி அரைச்சாச்சு பாருங்கள். வேணும்னா நமக்கு இனிப்பு தேவை அப்படின்னா இது கூட டேஸ்ட் போட்டு அரைச்சிக்கலாம். நாங்கள் சும்மா நாங்கள் டெக்கரேஷனுக்காக வச்சுருக்குறோம். பாருங்கள், நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. மல்லித்தழை சம்பளம் கிடைக்கும் இப்போது. வாங்கி இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.